February ஐந்து. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கண்ணியத்தை விரிவுபடுத்துதல். இன்றைய வேதாகம பகுதி யோவான் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் இரண்டு முதல் பதினொன்று வரை. மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டுமென்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றஞ் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதைக் கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயைத் தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றஞ்சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். குறிப்பு வசனம், ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். யோவான் எட்டு பத்து. மேகி தன்னுடன் தேவாலயத்திற்கு அழைத்து வந்திருந்த இளம்பெண் அணிந்து வந்திருந்த ஆடை அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆனால் அவள் உடையணிந்து வந்திருந்த விதத்தை குறித்து யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. காரணம், அவள் ஒரு பாலியல் தொழிலாளி. அவள் அங்கே அவர்கள் அனைவரும் தன்னையே பார்ப்பதைக் கண்டு பெரிது அசௌகரியமாக உணர்ந்து தனது இருக்கையில் தான் உட்கார்ந்திருந்த நிலையை அடிக்கடி மாற்றினாள். அவளது மிக குட்டையான கீழாடையை திரும்ப திரும்ப இழுத்து விட்டு கொண்டு ஒருவித சங்கடத்துடன் தன் கைகளை முன்புறமாக கட்டிக்கொண்டாள்.
அவள் உடை உடுத்தியிருக்கிற விதத்தின் மீதுள்ள மற்றவர்களின் கவனத்தை திசை திருப்ப, ஓ குளிர்கிறதா என்று மேகி கேட்டபின், இதோ என் சால்வையை எடுத்து மூடிக்கொள் என்றார். மேகி இதற்கு முன்னரும் பலரை தேவாலயத்திற்கு வருமாறு அழைப்பதன் மூலமும் அவர்கள் ஆலயத்தில் சௌகரியமாக அமர்ந்து நிம்மதியாக உணர்ந்து தேவனை ஆராதிக்க உதவுவதின் மூலமும் அநேகரை கிறிஸ்துவுக்குள் நடத்தியிருக்கிறார். நற்செய்தியானது அவரது அற்புதமான அணுகுமுறைகள் மூலம் மேலும் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அவர் அனைவரையும் ஒரே விதமாக கண்ணியமாக நடத்தினார். விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவிடம் கொண்டு வந்து அவருக்கு முன்பாக அவளை நிறுத்தி அவள் மேல் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் கிறிஸ்து குற்றம் சாட்டியவர்கள் அனைவரும் அங்கிருந்து போகும் வரை தன் கவனத்தை அவள் மீது வைக்கவில்லை. அவர்கள் போனதும் அவளை திட்டியிருக்கலாம். மாறாக இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றஞ்சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். பிந்தைய கேள்விக்கான பதில் நிச்சயமாக இல்லை என்பதே. எனவே இயேசு அவளுக்கு ஒரு சுருக்கமான சுவிசேஷத்தை கூறினார். நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று பாவத்திலிருந்து மீண்டு வரச் செய்யும் ஒரு அழைப்பை விடுக்கிறார். மக்கள் மீதான தேவனின் உண்மையான அன்பின் வல்லமையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அவருடைய உண்மையான அன்பு பாவத்தில் விழுந்த யாரையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காமல் கண்ணியத்தையும் மன்னிப்பையும் வழங்குகிறது. கடினமான சூழலில் வாழும் ஒருவரை பார்க்கையில் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்வீர்கள்? இந்த வாரம் நீங்கள் அவரை எவ்வாறு தேவாலயத்திற்கு அழைக்கலாம்? மேலும் அவர்களை அழைத்துச் செல்ல என்ன முயற்சி எடுக்கலாம்? இரக்கமுள்ள தேவனே, மற்றவர்களை நியாய தீர்ப்பு செய்யும் என் மனப்பான்மையை மன்னித்து உமது அன்பையும் கிருபையையும் மற்றவர்களுக்கு காட்ட எனக்கு உதவி செய்யும். ஆமென்.